நிலாக்கு என்னடா? நைட் ஒரு 10:30 இருக்கும், பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு கேட்டுச்சு சத்தம். என்னடான்னு வெளியே வந்தா பார்க்கிங் லாட்டில் ஒளி வட்டம். அந்த வட்டத்துக்குள் மிதந்திருந்தா நிலா, ரெக்க விரிச்சு பறந்து போனா நிலா. நைட் ஒரு 10:30 இருக்கும், பக்கத்து வீட்டு ஆண்டிக்கு கேட்டுச்சு சத்தம். என்னடான்னு வெளியே வந்தா பார்க்கிங் லாட்டில் ஒளி வட்டம். அந்த வட்டத்துக்குள் மிதந்திருந்தா நிலா, ரெக்க விரிச்சு பறந்து போனா நிலா. முதல்ல உணர்ந்த துரோகம் எப்படி அவ பறக்கலாம், பின்ன வந்துச்சு கோபம் எப்படி அவ பறக்கலாம், மெல்ல ஊறுச்சு சோகம் எப்படி அவ பறக்கலாம், இப்போ சுமக்கிற பாரம் எப்படி அவ பறக்கலாம். முதல்ல உணர்ந்த துரோகம் எப்படி அவ குதிக்கலாம், பின்ன வந்துச்சு கோபம் எப்படி அவ குதிக்கலாம், மெல்ல ஊறுச்சு சோகம் எப்படி அவ குதிக்கலாம், இப்போ சுமக்கிற பாரம் எப்படி அவ குதிக்கலாம். எத்தனை பேர் கனவுக்கு அவள் வழிகாட்டிய ஒரு கரை விளக்கு, எத்தனை பேர் உறவுக்கு அவள் தீபம் தெளித்த அகல் விளக்கு. அவள் ஒன்னும் புனிதமில்ல, அட மனிதர் யாரை புனிதம் சொல்ல, இருள் வாழும் மனிதனுக்கோ அவள் போலே ஒளி தர ஆளே இல்லை.